மாடு ஒன்று மேல் ஒன்றாக மாடு வந்து கொண்டிருக்கிறது. தயவு செய்து அனைவரும் முன்னாடி செல்லும் நண்பர்கள் பின்னாடி திரும்பி பார்க்கும்படி கேட்டுக்கொள்கிறோம். விடுப்பா, பின்னாடி பா. சூப்பர் சூப்பரா சூப்பர். நல்ல காலை ஓடிக்கொண்டிருக்கிறது. மிக அருமையான ஓட்டம், சீறி பாய்ந்து ஓடிக்கொண்டிருக்கிறது. அடுத்ததாக இன்னொரு காலை ஓடிக்கொண்டிருக்கிறது. ஓடுதுப்பா. அடுத்ததாக வருகின்ற காலை ஊர் காலை வந்து பாட்டு விடுப்பா, தட்டி விடுப்பா. நான் வருதுடா வருதுடா. ஏய் ஏய் வந்துருச்சு வந்துருச்சு. துள்ளி குதிக்குதுப்பா. ஓரமான உஷார் நண்பர்களே, விளையாட்ட காலை வந்து கொண்டிருக்குது, பின்னாடி காலை வந்து கொண்டிருக்குது. மிக சிறப்பாக ஓடுகின்ற காலை வந்து கொண்டிருக்கிறது, ஓடிக்கொண்டிருக்கிறது. ஒரு தயவு செய்து நண்பா சொல்றதை கேளுங்க. இங்க வந்து எதுவும் பெரு கிளிப்பெல்லாம் போடக்கூடாது. ஆ அப்படி அடிச்சிரு. அடா அருமையான ஓட்டம் ஓடிக்கொண்டிருக்கிறது. சிறப்பான ரைட்டு லெப்ட் ரைட்டு லெப்ட். அருமையான ஓட்டம் ஓடுதுப்பா, ஓடிக்கொண்டிருக்கிறது. வெள்ளக்காலை காலை வந்து கொண்டிருக்கிறது. கூட ராஜா பின்னாடி துள்ளி குதித்துக் கொண்ட மயில காலை வந்து கொண்டிருக்கிறது. ஹலோ, விடு விடு, மாடு விடுப்பா, அடிச்சு விடுப்பா. ஓரமாக நின்னுங்க. விடுறா ராஜா, விடுறா விடுறா. கலாட்டா இங்கே கலாட்டா, அடிமண்டியில் கலாட்டா, அடிமண்டியில் கலாட்டா. விடுறா விடுறா விடுறா. நேர நடுறா ராஜா. பொறுக்கா தொனி போட்டு வருது பாடுறா. ஓட்டி விடா, பிடிக்கிறா, டேய் பிடிக்கிறா. ஆறா அது சந்தை தான் பாக்குது. ஏய் விட்டுப்பா விட்டுப்பா, அதை விட்டுட்டு பிடிப்பா. பின்னாடி மாடு வருது, விடுப்பா ராஜா. வழியெல்லாம் காட்டாதே, ஓட்டு விடு ஓட்டு விடு, வழி காட்டாத, ஓடு ராஜா. கொடா நிப்பாட்டு, காலை போய் கொண்டிருக்கிறது. கொடா நிப்பாட்டி விடு, நிப்பாட்டு ராஜா. வழியெல்லாம் காட்டாதே, நிப்பாட்டி எப்படி விடு. அடிச்சுடுறா, ஓடுறா. குறுக்க மாடு வந்துருச்சா, குறுக்கா விடுறா. கண்டுபிடி பாரு, அருமையான கண்டுபிடி ஓடி கொண்டிருக்குது. ஆ அடிச்சு விடு அப்படியே, ஒவ்வொரு மாடு அடிச்சு விடு. ஆடுறா ஆடுறது ஒதுக்கிங்காலை கடிக்குங்காலை அடடட சீறி பாய்ந்து கொண்டு வந்துக்கிறது. அருமையான காலை, அருமையான ஓட்டம். பின்னாடி காலை, பின்னாடி காலை துள்ளி கொதிக்குதுப்பா. விடுப்பா, விடுப்பா. பின்னு கிளிப்பி யாரும் போடுவான். விடு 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 விடு, கவரு விடு, கவரு விடு. ஐயே அதை அவுத்துடுறா, அவுத்துடுறா. அதை ஏன்டா அந்த மாட்டுக்காரன் பார்த்து பிடிச்சி கட்டிடா அந்த மாடு. விடுப்பா விடுப்பா. ஏய் ஏய் பின்னாடி மாடு, பின்னாடி மாடு, பின்னாடி. பல பரிசுகளை பெற்று வென்றிருந்த காலை ஊர் காலை ஒதுக்கி கொண்டிருந்தது. அருமையா. ஏய் கண்குட்டி விடுப்பா, கண்குட்டி விடுப்பா, கண்குட்டி விடு.
ஏய், ஒன்று மேல ஒன்றாக நிறுத்தி விடுப்பா தம்பிகளே, கொஞ்ச நேரம் நிறுத்தி விடுங்க. ஒன்னு விடுங்க, அவசரப்பட்டு விடாதீங்க. இருபுறமும் மாடு வந்து கொண்டிருக்கிறது. நண்பர்களே, உஷாராக அனைவரும் பாதுகாப்பாக நின்று பார்க்கும்படி கேட்டுக்கொள்கிறோம். விடுப்பா, ஓடுது, வந்து கொண்டிருக்கிறது, வந்து கொண்டு அருமை, அருமையான ஓட்டம். விடுப்பா, விடு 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 விடு. கண்ணுக்குட்டி கண்ணுக்குட்டி ஓடுது. விடுறா, ஓடுறா ராஜா, போட்டல விடுறா விடுறா, ஏறு வருதுடா, ஏறு வருதுடா. அருமையான ஓட்டம், சீறி பாய்ந்து கொண்டு வருகிறது. பின்னாடி மாடு வருது. லெஃப்ட் ரைட்டு, ஒன்னு லெஃப்ட் போயிட்டு ஒன்னு ரைட். புடா புடா, மாடு புடா, டே புடி, பிடிக்கடா. இது ஏன்னா புடி, புடிச்சு விடுடா, புடிச்சு விடுடா, புடிச்சு விடுடா. புடா புடா புடா, விடுறா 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 விடுறா. ஏய், ஆள் மேல விடாதீங்கடா, தெருவில் விடுங்கடா. ஆள் மேல விட வேணாம், தெருவில் விடு. ஓடுது ஓடுது ஓடுது. என்ன டேய், குறுக்க வந்துருச்சுடா. பின்னாடி மாடு, பின்னாடி மாடு. அடடடடடா, சீறி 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 பாய்ந்து கொண்டிருக்கிறது. அருமையான ஓட்டம் ஓடிக்கொண்டு மாடு. அடடடடா, அழகா அழகா, அருமையான ஓட்டம் சிறப்பாக ஓடிக்கொண்டிருக்கிறது. அருமையா அந்த மாடு பச்சிடா போற எப்பா, கொஞ்சம் நிறுத்தி நிதானமா ஓடுப்பா, கொஞ்சம் நிறுத்தி நிதானமா விடு. ஓடுறா ஓடுறா புடுறா புடுறா. அடடடடடா, அழகு அழகு, நன்றாக ஓடிக்கொண்டிருக்கிறது. ஓடுறா. ஏய், இங்கே ஏறாத, இங்கே ஏறா. டேய், மயிலக்காலை பாரு, இடிக்கிறான். புடுறா, குறுக்க தூடுறா, புடிச்சு விடுப்பா. அடுத்துடு அடுத்துடு. அடடடடடா, சிறப்பான ஓட்டம், துள்ளி குதித்து ஓடிக்கொண்டிருக்கிறது. பின்னாடி மாடு வருது. அடுத்தடுத்தாக ஒன்று மேல் ஒன்றாக நாலஞ்சு மாடு வருகிறது. பின்னாடி மாடு நல்லா ஓடு காலை வந்து கொண்டிருக்கிறது. நண்பர்களே, இது கொஞ்சம் பிடிச்சு கொடுங்க. அருமையான அருமையான ஓட்டம், ஓட்டம் போட்டு ஓடிக்கொண்டிருக்கிறது. ஏய் பிடிப்பா, இழுத்து விடு. ஏய் பிடிச்சு விடுப்பா, நிதானமா விடுறா கிட்டே, விடுறா கிட்டே. அடடடடடா, ஆஹா, விடு ராஜா, விடுறா. அடடடடடா, முன்னாட போன வதிக்குது, பின்னாடி போன கடிக்குது. புடுறா. முன்னாடிக்கிற நண்பர்கள்லாம் பிடிச்சு கொடுப்பா. ஏத்த ஓடு காடைகளை தெருவில் விட்ட உடனே வெளியில் இருக்கிற நண்பர்கள் பிடிச்சு கொடுங்க. தெரு கிளிப்பு யாரும் போடாத தம்பிகளே, போட்டா அடி விழுந்து போடும் உங்களுக்கு. மாட்டுக்கு விடு ராஜா, இழுத்து விடுறா. ஆள் மேல் விடாதடா, தெருவில் விடுறா. விடுப்பா, விட்றா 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 விட்றா. ஆடுறா, துள்ளி கொச்சி ஓடி கொடுக்கிறாங்க. சிறப்பாக ஓடிக்கொண்டிருக்கிறது. கருங்காலை வந்து கொண்டே இருக்குது. சரி, ஆய் வழிவிடுப்பா, வழிவிடுப்பா, வழிவிடுப்பா. கலாட்டா காலை, கலாட்டா காலை, வழிவிடு.
அந்த புளிய மரத்தால் மட்டும் நெருங்க வைக்காதீங்க, உங்களுக்கு கண்டு இருக்குது. சீக்கிரம் அழகான வெள்ளைக்காலை ஓடிக்கொண்டிருக்கிறது. ரைட் சைடாக ஓடிக்கொண்டிருக்கிறது. அடுத்ததாக வெள்ளைக்காலை லெப்ட் சைடாக ஓடிக்கொண்டிருக்கிறது. லெப்ட் ரைட்டு ரைட் சைடு போயிடுச்சுப்பா. அடுத்த காலை வந்து கொண்டிருக்கிறது. விடுப்பா. அடுத்த காலை மந்தைகளே நடந்து கொண்டிருக்கிறது. ஆ, நாலஞ்சு கவர் இருக்குது. அது கச்சரை பார்க்கறதுக்கு மாடு வழிட்டு இருக்கோம். விடுப்பா. விடு ராஜா, விடு ராஜா. அனைத்து பெரியவர்களுக்கும் சிறியவர்களுக்கும் கேட்டுக்கொள்ளப்படுகிறது. விடுப்பா, மாடு வந்துருச்சா. சிறியவர்கள் பெரியவர்கள் அனைவரும் பாதுகாப்பான இடத்திலே நின்று மாடுகளை கண்டு கழிக்கும்படி கேட்டுக்கொள்கிறோம். விடுப்பா, மாடு மாடு வருது, மாடு வருது, பின்னாடி மாடு வருது. அடிச்சு விடு, அடிச்சு விடு. மாடு ஒன்று பின் ஒன்றாக லைனா வந்து கொண்டே இருக்கிறது. தயவு செய்து எல்லாரும் உஷாரா இருங்க. விடுப்பா, அடிக்கிறதா பாடுறா கலாட்டா காலை. வழிவிடு, வழிவிடு. அழகான ஓட்டம் சிறப்பாக சீர் சிறப்பாக ஓடிக்கொண்டிருக்கிறது நமது கும்மனூர் கிராமத்திலே. மண்ட மாரியம்மன் திருவிழாவை முன்னிட்டு காலையில் ஓடிக்கொண்டிருக்கிறது. ஓடுது, வழி எடுப்பா. கால் கால் கவர் பத்திரம், காலில் கவர் பத்திரம். முன்னாடி கீரை எல்லாம் ஓடுற. விடு ராஜா, விடுற ராஜா, விடுப்பா, விடு விடு விடு, அவள் தான் விடு, விடுறா விடுறா, ஓடுது விடுறா, ஓடுறத பூரா இதுதான். ஆஹா ஆஹா, அழகோ அழகு ஓடிக்கொண்டிருக்கிறது. அருமையான ஓட்டம், அழகான வெள்ளைக்கால, அடடடடடா, அருமையான ஓட்டம் ஓடிக்கொண்டிருக்கிறது. புடுறா, இது பின்னால போன வதிக்குது. ஓர உசாரு உசாரு உசாரு, அடடடட, அடிக்கலாம். பின்னாடி ஏறுது, பின்னாடி ஏறுது, பின்னாடி ஏறுது. அந்த பேனர் தள்ளி முன்னாடி சாய்ச்சல் அடிக்க நண்பர்களே. பேனர் ஆட்டம் வந்துருச்சுன்னா பாதுகாப்பு பாதுகாப்பு இல்லாத போயிடும். விடா விடுப்பா, தட்டி விடு. அடி பழைய அடிச்சு ஓட்டு, தட்டுறா அப்படி இழுத்துன்னு போட. நடக்குது, பாடுது, ஓடுது, விடுறாங்க. அடுத்த காலை வந்து கொண்டே இருக்கிறது. அழகாக ஓடிக்கொண்டிருக்கிறது. சிறப்பாக காலை ஓடிக்கொண்டிருக்கிறது. Left right. அடுத்த காலை நிறுத்தி விடு. அடுத்த காலையில ஒன்று பின் ஒன்று. அடி தட்டி விடு. அடி அடி பழி அடிச்சுனே இரு, தட்டினே இரு. ஒன்னு நிறுத்தி விடுப்பா. மாடு வந்துனே இருக்குது. ஒன்னு நிறுத்தி விடு. முன்னாடி இருக்கிற மாடு போட்டுரு. முன்னாடி கீறு கொடி கட்டி பறக்குதுப்பா. இதுடா கடிக்குதுடா, கடிக்குதுடா, அடிக்குதுடா, பறக்குதுடா, வந்துருடா. ஒரு மாடு சார். பின்னாடி காலை, பின்னாடி மயில காலை ஓடிக்கொண்டிருக்கிறது. நண்பர்களே உஷாராக பாருங்கள். முன்னும் பின்றாக அருமையான ஓட்டம். முன்னாடியப்பா வெளியே கொஞ்சம் தயவு செய்து இங்கு ஓடுற காலை பல பரிசுகளை வென்ற காலை வந்து கொண்டிருக்கிறது. தயவு செய்து கலக்கி கொண்டிருக்கிறது. குணமந்தல் பிடிச்சு கொடுப்பா. இந்த ஏறி விடுறா. சிறப்பான ஓட்டம். அவரை நீளமா.
புரியா குட்டியா புறா, முன்னாடி கிளம்பலாம் புறா, கௌர புறா. அருமையான ஓட்டம். விடுறா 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 போடுறா விடுறா. ஆ விடு ராஜா. ஓடிச்சு காலை பிடிச்சிருப்பான். பின்னாடி காலை பின்னாடி காலை கடிக்குது கடிக்குது பாயுது. பத்திரம் பத்திரம் உஷாரு நண்பர்களே. அருமையாக ஓடிக்கொண்டிருக்கிறது வெள்ளைக்காலை மயிலக்காலை. பின்னாடி காலை பின்னாடி காலை பின்னாடி மாடு வந்து கொண்டிருக்கிறது. அதிகமான மாடு வந்து கொண்டிருக்கிறது. நண்பர்களை உஷாராக நின்று கண்டு கடைபெறுகிறது. ஒதுக்கிறதா கடிக்கிறதா பறக்குது, ஓடிக்கொண்டே இருக்கிறது. அருமையான ஓட்டம். புடிச்சு கொடுப்பா இருக்கு. ஓடும் காளைகளே நண்பர்களே இளைஞர்களே புடிச்சு கொடுங்க. தயவு செய்து வேடிக்கை பார்க்க வேணாம். அங்க ஓடி வந்து விடுறா அவனை, வலிவிடா வலிவிடா வாரா. ஏய் தட்டி விடுறா அவனை, அடிச்சு விடுறா அவனை. ஏய் இதுடா விடுறா. போயிடுச்சு போயிடுச்சு. ரிட்டர்ன் காலை விடுப்பா விடுப்பா. விடுங்கடானா விடுன்னு கேட்கறதே இல்லை. அவன் புடிச்சு கட்டியே கிடவன. இங்க பாருங்கடா, ஓ வேணான்னு தட்டி விடுங்கடா. எப்படி விடுப்பா விடுறா. அட கடிக்கிறா கடிக்கிறா. அருமையான ஓட்டம். நல்ல காலை ஓடிக்கொண்டிருக்கிறது. மிக சிறப்பான ஓட்டம் ஓடி முடிந்தது. ரைட் சைடு போயிடுச்சுப்பா, லெஃப்ட் சைடு விடுப்பா. விடு ராஜா, வழியெல்லாம் காட்டாத விடுறா. விடுப்பா, நிப்பாட்டு விடுப்பா, விட விட விடுறா. கருகாலை வந்து கொண்டிருக்கிறது. சீறி பாய்ந்து வந்து ஓடிக்கொண்டிருக்கிறது. பின்னாடி காலை வந்து கொண்டிருக்கிறது. ஆ துள்ளி குதிக்குதுப்பா. மயில காலை பின்னாடி வந்து கொண்டிருக்கிறது. நிறுத்தி விடு நிறுத்தி விடு, ஒன்னா நிறுத்தி விடு. உள்ளூர் நண்பர்கள் இங்கே யாருக்கும் பிறகு அளவு பண்ண வேண்டாம். தயவு செய்து. அருமையான ஓட்டம். வெள்ளைக்காலை ஓடிக்கொண்டிருக்கிறது. அடுத்ததாக மயிலக்காலை ஓடிக்கொண்டிருக்கிறது. ஒன்று பின் ஒன்றாக. அடடா, சிறு காலையில் புள்ளிமான போல அடி அடடா, வலிவிடு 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 வலிவிடு. முன்னும் பின்னும் பாருங்கள் நண்பர்களே, கொடி கட்டி பறந்து ஓடிக்கொண்டிருக்கிறது. அடுத்த காலை மிக அருமையான ஓட்டம் வருதுப்பா. மாடு வந்து கொண்டிருக்கிறது. லெப்ட் ரைட்டு பின்னாடி மாடு வந்து கொண்டிருக்கிறது. தயவு செய்து ஓரமாக நின்று கழிக்க கேட்டுக் கொள்கிறோம். வருது மாடு, தட்டி விடுப்பா. அடி விடு விடு ராஜா விடு ராஜா. மாடு நிப்பாட்டாத, வந்து ஒண்ணு விடு விடு விடுறா விடுறா விடுறா. முன்னாடி எடுத்துடுறா. ஓடுது ஓடுது. ஆ கலக்குது எல்லாம். மந்தையில் மாடு நிற்கிறது. கொஞ்ச நேரம் நிப்பாட்டு. ஏய் மாடு நிப்பாட்டி விடு. விடுறா விடுறா. அற அழகடா அழகா கலக்குதுடா கலக்குதுடா. புள்ளிமான் புள்ளிமான் ஓடி பேச்சிச்சா. சூப்பரான ஓட்டம்டா. அருமையான கன்றுப்பா. பிடிச்சிடா. அடுத்ததா விடு விடு. நெல்ல காலை மந்தையில் ஓடிக்கொண்டிருக்கிறது. அடுத்ததாக கருங்காலை ஓடிக்கொண்டிருக்கிறது. விடா ராஜா. அடடா கடிக்கிறா கடிக்கிறா ஒதுக்கிறா. குடிப்பா, அடிச்சு ஓட்டுப்பா. நேடு நல்ல ராஜா. பின்னாடி காலை பின்னாடி காலை. அருமையான ஓட்டம். துள்ளி குதித்து ஓடிக்கொண்டிருக்கிறது. அருமையான ஓட்டம். அடுத்ததாக வருகின்ற காலை தடுக்கு காலை.
கொடி தடுக்கு காலை. விடு ராஜா, விடுறா விடுறா விடுறா. அடிப்பா, பறி அடிப்பா, பறி அடிச்சு விடுப்பா. ஓடிக்கொண்டிருக்கிறது, கொடி கட்டி ஓடிக்கொண்டிருக்கிறது. ஓடுது, லெஃப்ட் சைடு ஓடுச்சுப்பா. குறுக்க மாட்டு வந்துருச்சுப்பா. பட்டு நடந்து கொள்ளுங்க. விடுப்பா விடுப்பா. அடடடடடடா. கடிக்கு காலை. அட சீறி போயிடு. வந்துச்சு விட்டாரு. மாடு வந்துச்சு வந்துரு. அருமையான ஓட்டம், மிக அருமையா அருமை. துள்ளி குதித்து ஓடிக்கொண்டிருக்கிறது. சிறப்பான ஓட்டம் ஓடிக்கொண்டிருக்கிறது. விடுறா அடுத்த மாடு விடு விடு, நிப்பாட்டாது விடு. எல்லாம் ஓடு காளைகள் எல்லாம் அனைத்தும் ஒன்று பின் ஒன்றாக லைனாக நின்று கொண்டு இருக்கிறது. அனைவரும் அமைதியான முறையில் வரும்படி கேட்டுக்கொள். விடுப்பா, தட்டி விடுப்பா, நிப்பாட்டாத. வந்தானா விடுறா விடுறா. அடடடடடா, அடி மண்ணில கலக்குது பாருப்பா. நன்றாக ஓடிக்கொண்டிருக்கிறது. ஓடுது, ஓடி முடிஞ்சிச்சு. அடுத்த மாடு காலை வந்து கொண்டிருக்கிறது. கலக்கு காலை வந்து கொண்டிருக்கிறது. ஓடுப்பா, தூக்கி விடுறா அவனை. ஏறா அடடா, பின்னாடி காலை, பின்னாடி காலை. அடுத்ததும் கருகாலை வெள்ளைக்காலை வந்து கொண்டிருக்கிறது. அடுத்தது அருமையான ஓட்டம் ஓடிக்கொண்டிருக்கிறது. நண்பர்களே உஷார், அடி உறுதி பண்ணி விட வேண்டும். அமைதியான முறையில் நிப்பாட்டி விடுப்பா. பின்னாடி மாடு, பின்னாடி மாடு. அருமையான ஓட்டம் ஓடிக்கொண்டிருக்கிறது. அழகான ஓட்டம். காலை வந்து கொண்டிருக்கிறது. புடுறா ராஜா, பின்னாடி மாடு. நிறுத்தி புடுறாத, புடிச்சு கொடுக்கடா. ஓடுகாலை. ஆஹா ஆஹா, வருதுடா ராஜா. அரியா, அடடடடடடடா, சூப்பரான ஓட்டம். குறுக்க ஓட வந்துச்சு. அடடடடடா, பெரிய எதுடா உன்னை அட்டம் வந்துருச்சு. நிறுத்துப்பா. ஏ கலக்கு காலை வந்து கொண்டிருக்கிறது. அருமையான ஓட்டம். பின்னாடி மாடு, பின்னாடி மாடு, பின்னாடி மாடு வந்து கொண்டிருக்கிறது. நண்பர்களை உஷாராக பார்க்கும்படி கேட்டுக்கொள்கிறோம். அடுத்ததாக மாடு விடுப்பா. ஆ, நிறுத்தி நிறுத்தி விடு, நிறுத்தி விடு ராஜா, நிறுத்தி விடு. பரியடி. ஆ ஆ ஆ, விடுப்பா விடுப்பா. ஒன்னு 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 விடுப்பா. விட விட விட. அடடடடடடா, அருமையான ஓட்டம். அழகான விடுறா ராஜா. புடிச்சு கொடுங்கடா. எது முன்னாடி அடி மந்திரம் கொடி மந்திரம் இருக்கிறவங்க எல்லாம் புடிச்சு கொடுங்க. லெஃப்ட் சைடா போயிடுச்சு. முன்னாடி மாடு. அருமையான ஓட்டம் ஓடிக்கொண்டிருக்கிறது. சிறப்பான ஓட்டம் ஓடுது, ஓடிக்கொண்டிருக்கிறது. பின்னாடி காலை கலக்கு காலை கடிக்கிறா கடிக்கிறா, ஓடிக்க புறா கலக்குது அடி மண்டியில. அருமையாக ஓடிக்கொண்டிருக்கிறது. சிறப்பான ஓட்டம். அந்த அடிமண்டியில புடிச்சு விடுப்பா. ஏய், ஈரம் இருக்குல்ல இல்ல, என்னடா அப்படி அடிக்குது? புடுறா, தூக்கி போடுறா, தோல் மேல அடிச்சு விடுறா. ஆஹா, ஓடு ஓடு ஓடு, அடி போடுறா. நண்பர்களே, வழிவிடு வழிவிடு. வந்துச்சா காலை வந்துச்சா? நண்பர்களை இந்த காலை கொஞ்சம் பிடிச்சு கொடுங்க. ஓடிக்கொண்டிருக்கிற சிறப்பான ஓட்டம், அருமையான ஓட்டம் ஓடிச்சு. ரைட் சைடா போச்சு. விடுப்பா விடுப்பா. பின்னாடி மாடு வருது, பின்னாடி மாடு வருது. ஆ, குறுக்க வந்துச்சு. நிப்பாட்டு நிப்பாட்டு நிப்பாட்டு, மாடு நிப்பாட்டு. குறுக்க மாடு வந்துச்சு.
நிப்பாட்டு. ஆ போயிடுச்சுப்பா, விடுப்பா. ஆ விடு, தட்டி விடு. மாடு வருது, வழி விடு. நண்பர்களே, ஓடுற கருகாலை வந்து கொடுக்கிறது. முன்னாடி நண்பர்களே, அந்த வழி விட்டு நின்னுங்க. மாடு ஸ்பீட வந்துட்டே இருக்குது ஒண்ணு பின் ஒண்ணாக. யாரும் குறுக்க எட்டி பார்க்க வேணாம், இடம் இல்லைன்னா முன்னாடி வந்துருங்க. விடுப்பா. அழகாக சீர் சிறப்பாக ஓடிக்கொள்கின்ற காளைகளை தட்டி கொடுக்கும்படி கேட்டுக்கொள்கிறோம். நன்றாக ஓடும் காளைகளை நண்பர்களே. விடுறா, கடிக்குது பாரு காலை. அடிக்குது அடிக்குது அடிக்குதா. வலி விடு, வலி விடு. அடுத்த காலை வந்து கொண்டிருக்கிறது. அடுத்ததாக கருங்காலை வந்து கொண்டிருக்கிறது, மயிலக்காலை வந்து கொண்டிருக்கிறது, இளங்கன்றுகளும் வந்து கொண்டிருக்கிறது. ஓடுதுப்பா, மந்தையில் ஓடிக்கொண்டே இருக்கிறது. உடுப்பா. சிறப்பான கன்றுகள் மற்றும் சின்ன சின்ன காளைகள் அருமையான ஓட்டம் ஓடிக்கொண்டே இருக்கிறது. பல பரிசுகளை வென்ற காளைகளும் வந்து கொண்டிருக்கிறது. விடுறா விடா, மாடு வந்துச்சு, மாடு வந்துச்சு, வழி விடு, வழி விடு, வழி விடு. காளை காளை வந்து கொண்டிருக்கிறது. விடுறா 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 விடுறா, வழி விடு, வழி விடுறா. அப்படி இருக்கும். விடுறா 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 விடுறா, வழி விடுறா. பாருங்க பாரு, வழி விடு. உஷார் உஷார் நண்பர்களே, உஷார். ஏய் தம்பி, இந்த குறுக்க கை போடுறவங்க புடிச்சிருவாப்பா. ஏய் தோர, அந்த புளிய மத்தான ஒரு பையன் கொம்ப பிடிக்கிறான் போய் பிடி. அந்த புளிய மத்தான ஒரு பையன் கொம்ப பிடிக்கிறான் பிடி அவனை. ஆ எங்க எங்க பிடிக்கிறவன அந்த கொம்பை பிடிச்சி என்ன பிடிச்சி கட்டிடுவா. மாடு வருதுப்பா, மாடு வருது, அருமையான மாடு வந்து கொண்டு இருக்குது. விடுப்பா, வழி விடு.
இதெல்லாம் அதுக்கு லாய்க்கு இல்லை.
போடக்கூடாது, விட்டு விடு ராஜா, ஓட்டி விடு, ஓட்டு ஓடு, தட்டி விடு, தட்டி விடு. ஆ அருமையாக ஓடிக்கொண்டிருக்கிறது. ஓடுப்பா, பின்னாடி மாடு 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 மாடு. அருமையான ஓட்டம், நன்றாக ஓடு. காலை வந்து கொண்டிருக்கிறது. பின்னாடி மாடு. விடு ராஜா, ஓடு ஓடு ஓடு. ஏய் ஏய், விரு போடாத, யாராவா? விடுப்பா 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 விடுப்பா. தேசிய வர்ண கொடி பூசிக்கொண்டு ஓடிக்கொண்டிருக்கிறது நமது தேசிய கொடியோடு. அடுத்த காலை வந்து கொண்டிருக்கிறது. பின்னாடி மாடு வருது. உஷாராக உஷாராக செல்லும்படி கேட்டுக்கொள்கிறோம். பின்னாடி மாடு. விடு விடு ராஜா, விடுறா. அருமையாக ஓடிக்கொண்டிருக்கிறது. பின்னாடி காலை வந்து கொண்டிருக்கிறது. அருமையாக காலை வந்து கொண்டிருக்கிறது. விடுறா.
குறுக்க மாடு வந்துச்சு. குறுக்க இருப்பா, நிப்பாட்டு நிப்பாட்டு, குறுக்க மாடு வருது. அருமையான ஓட்டம். சிறப்பாக கும்மனூர் கிராமத்திலே நமது நண்பர்களே, நமது இளைஞருக்கு அன்பான வேண்டுகோள், அனுமதி வழங்காத காரணத்தினால் வென்ற காலை இந்த காலைக்கு அடுத்த காலை வந்து கொண்டிருக்கிறது. ஏய் நிப்பாட்டி விடுப்பா, நிப்பாட்டுப்பா, கொஞ்ச நேரம் நிப்பாட்டி விடு. ஒன்னா ஒன்னா நிப்பாட்டி விடு. மாடு வருதுடா, வருது வருது. பல பரிசுகளை பல பரிசுகளை வென்ற காலை வந்து கொண்டிருக்குது. பின்னாடி மாடு வருது. நண்பர்களே, ஓடு நண்பர்களே, கொஞ்சம் பின்னாடி மாடு வருது, பார்த்து போங்க. விடுப்பா, வந்ததை நிப்பாட்டாத, இன்னும் அரை மணி நேரம் தான் இருக்குது. சரு சருன்னு இருக்கிற மாடு விடு. பணிவுடன் தெரிவித்துக் கொள்கிறேன். விடுப்பா, மாடு அடிச்சுடு, பணி பணி விடுப்பா. ஏய் விடுப்பா, நிப்பாட்டாத விடு. ஓடு ராஜா. அடாடாடாடா. சிறப்பான ஓட்டம், சீறி பாய்ந்து கொண்டு ஓடிக்கிறது. அழகான மான்குட்டியும் ஓடிக்கொண்டிருக்கிறது, மயில காளையும் ஓடிக்கொண்டிருக்கிறது, காளைகளும் ஓடிக்கொண்டிருக்கிறது, காங்கையும் காளையும் ஓடிக்கொண்டிருக்கிறது. விடுப்பா, விடு விடு ராஜா. ஒன்று பின் ஒன்றாக மாடு வந்து கொண்டிருக்கிறது. கண்டு களிக்கும் நண்பர்கள் பாதுகாப்பா பாதுகாப்பாக நின்றுபடி கேட்டுக்கொள்கிறோம். சிறியவர்கள் பெரியவர்கள் பாதுகாப்பான இடத்திலே நின்று கண்டு களிக்கும்படி கேட்டுக்கொள்கிறோம். நீங்கள் பாதுகாப்பை நீங்களே உறுதி செய்து கொள்ள வேண்டும். இந்த கும்மனூர் மண்டிலே எந்த அசம்பாவமும் எப்போதும் நடக்குவதில்லை. நீங்கள் அனைவரும் அது போல ஒத்துழைக்க வேண்டும் என்று பணிவுடன் கேட்டுக்கொள்கிறோம். உடுப்பா, ஏய் இந்த கசரையெல்லாம் ஓடாத, ஏந்த பிடிச்சிட்டாராதப்பா. அதுதான் ஓடுறதுக்கு விருப்பம் இல்லை. இருப்பா, நிப்பாட்டி எல்லாம் மாடு கொஞ்ச நேரம் நிப்பாட்டு. வெள்ளை காலை துள்ளி குதிக்குது, மயில காலை ஓடிக்கொண்டிருக்குது. விடுறா, கலாட்ட காலை வந்து கொண்டிருக்குது. விடு ராஜா. டேய் கவுரு எத்தனை ரூபா போடுங்க. விடு ராஜா. ஆஹா, அருமையான ஓட்டம் ஓடுற மாட்டுக்கு ஒரே கவுரு. டேய் விடுப்பா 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 விடுப்பா, ஓடுது ஓடுது. ஆ விடு ராஜா. விட்றா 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 விட்றா. ஓடிக்கொண்டே இருக்கிறது ஒன்று மின் ஒன்றாக. மயிலை தடுக்கு, மயில் தடுக்கு. அடுத்த காலை கலாட்ட காலை, மாடு கலாட்ட காலை வந்து கொண்டிருந்து கொணமந்திலே கண்டுக்க நடைபெற அங்க நிற்க நண்பர்கள் அனைவரும் கொணமண்டில பார்த்துக்கோங்க. தயவு செய்து எல்லாரும் ஓரம் ஓரம் நிப்பாட்டிக்கோங்க. மாடு வருது, எடுத்து வருது. அந்த புளிய மரத்தான கை போடுறவங்க மாத்திரம் சிசிடிவி கேமரா பார்த்துனே இருக்கிறங்க. கொம்பு கை போட்டுன்னு அப்படியே பிடிச்சிருங்க, பார்த்துக்கோங்க. தயவு செய்து கொம்பு கை போடுறவங்க நின்னுடுங்க. கொம்பு கை போடுறவங்க வாங்க, அனுமதி கேளுங்க. கொம்புக்கெல்லாம் கை கொடுக்கிற ஏய் தம்பிகளா, திருப்பி கை போட்டீங்கன்னு வச்சுக்கோ, அந்த கை போட்டுங்கிற பார்த்துங்க. வெறும் கிளிப்பழம் போடாத, உடுப்பா விடு ராஜா. கொடி கட்டி பறந்து வந்து பெரிய கிளிப்பழம் போடாத தம்பி, விடு. ஏய் ஏய் விடுன்னா விடுப்பா, விட்டுன்னா விடு, விடுப்பா. அடி அடிச்சு விடு, வா வா வா, நீ வாப்பா. ஏ வாயா வாயா, இழுத்துன்னு வாயா, இழுத்துன்னு வா, இல்லை எடுத்துன்னு போ, இல்லைன்னா இப்ப கேட்டு போட்டுருவோம் நான் கம்மனு. விடுன்னா விடு. உள்ளூர் காளைகளை மட்டும்தான் அனுமதிக்கப்படுகிறது, வெளியூர் காளைகளுக்கெல்லாம் அனுமதி இல்லை. விடுப்பா, ஏ விடியா, சீக்கிரம் விடியா, விடு ராஜா, விடுன்னா விடு, விடுறா, அடிப்பா அடிப்பா, முடியா யோ, சும்மா பின்னாடி மாட்டிக்குது, முடியா, விடுறா, ஆடா சும்மா வேடிக்கை பாரு, விடுறா விடுறா, அடா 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 அடா. ஆ ஆ ஆ ஆ அருமையான ஆட்டம் சிறப்பாக ஓடிக்கொண்டிருக்கிறது. பின்னாடி மாடு, பின்னாடி மாடு, பின்னாடி மாடு, பின்னாடி மாடு, அடி மந்தில் கலாட்டா. விடு விடு விடுப்பா, விடுறா விடுறா விடுறா. இந்த மாடை நிப்பாட்டி விடாதீப்பா, ஒரு இடத்த விடு விடுப்பா, விடுப்பா, வரத்த விடுப்பா, நிப்பாட்டிக்காதீங்க, விடுறா. ஒன்று பின் ஒன்றாக நம்பர்களை உஷாராயிருங்க. அனைத்து காளைகள் வந்து கொடுக்கிறது. பின்னாடி மாடு, பின்னாடி மாடு, பின்னாடி மாடு. ஒரு முப்பது மாடு வந்துட்டே இருப்பா. வழிவிடு வழிவிடு, விடுறா, இழுத்து போடா, அடிமண்ணு. ஏய் நிறுத்தி பொறுமை விடு, கவுரு விடு, கவுரு விட்டு அது பாட்டுக்கு அது போயிட்டு. கலக்கு காலை வந்து கொண்டிருக்கிறது, மயில காலை வந்து கொண்டிருக்கிறது, கடுக்கு காலை வந்து கொண்டிருக்கிறது, கொடி கட்ட வந்து கொண்டிருக்கிறது. விடுறா, சின்ன காலை, சிறிய காலை, அருமையான காலை ஓடிக்கொண்டிருக்கிறது. பின்னாடி மாடு வருது. அற்புதமாக.